அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, மகிழ்ச்சியோடு வரவேற்கின்ற நமது கோடாங்கிப்பட்டியைச் சேர்ந்த அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை குக்கர் சின்னத்திலே வாக்களித்து மாபெரும் வெற்றி பெற செய்யுமாறு உங்களை பணிவன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நமது பாரதிய ஜனதா கட்சி, தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி, தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம் மற்றும் தமிழர் தேசம் கட்சி போன்ற கட்சிகளின் கூட்டணியின் வேட்பாளராகிய என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் மீண்டும் நமது பகுதிக்கு நான் பணியாற்ற தேவைகளை நிறைவேற்ற நீங்கள் வாக்களிக்க வேண்டுமாய் கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நீங்க கேளுங்க நியாயத்தை. தேர்தல் வந்தீங்களா? ஓட்டு யாருக்கு போடுறதுன்னு கேட்டேன்.
நான் சொன்னேன், நல்லவங்களா பார்த்து ஓட்டு போடணும்னு சொன்னேன்.
அன்பிற்கினிய கோடாங்கிபட்டி பகுதி வாழ் வாக்காளர் பெருங்குடி மக்களே, பெரியோர்களே, அருமை தாய்மார்களே, நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில்
ராமர், நமது அருமை தாய்மார்களே, அன்பு பெரியோர்களே, உங்கள் வீட்டு பிள்ளையாகிய நான் இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியின் தலைமையில் நமது ஜான் பாண்டியன் அவர்களின் தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், கே கே செல்வகுமார் அவர்களின் தமிழர் தேசம் கட்சி, நமது திருமாறன்ஜி அவர்களின் தென்னிந்திய பார்வர்ட் பிளாக், OPS அவர்களின் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக மீட்புக் குழு, தமிழ் மாநில காங்கிரஸ், பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற 12 கட்சி கூட்டணியின் வேட்பாளராக அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக போட்டியிடுகிறேன். நமது கோடாங்கிப்பட்டியைச் சேர்ந்த அருமை சகோதர சகோதரிகள், நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் மீண்டும் நமது பகுதியின் வளர்ச்சிக்காக நமது தொகுதிக்கு தேவையான திட்டங்களை நிறைவேற்றித் தர நீங்கள் குக்கர் சின்னத்திலே வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்ய வேண்டுமாய் பணிவன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பட்டாவை எங்களுக்கு எந்த விதமான முன்னுரிப்பும் இன்றி ரத்து செய்ததாக கூறி தனியார் நபர் ஒருவருக்கு பட்டா மாறுதல் செய்துள்ளனர். எனவே எங்களது பட்டாவை திட்டத்தின் மூலம் வழங்க ஏற்பாடு செய்யுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். சரி, நான் என்னன்னு பாக்குறேன். நான் வர்றப்ப ஒருத்தர் கொடுத்தாரு, பார்த்தேன். அவசியம் அதை நான் என்னன்னு பார்த்து அதை சரி செஞ்சு தரேன். சரி, ஓகே, நன்றி, வணக்கம். நமது கோடாங்கிப்பட்டியை சேர்ந்த கீழே வர்ற பேசிட்டு வர்றேன், கீழே வர்றேன், கீழே வந்து மாலை வாங்கிக்கிறேன். அருமை பெரியவர்களே, அன்பு தாய்மார்களே, பல ஆண்டுகள் கழித்து உங்களை தேடி வந்தாலும் அதே பாசத்தோடும் அதே அன்போடும் உங்கள் வீட்டு பிள்ளையாக என்னை நீங்கள் வரவேற்பது உண்மையிலேயே பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது.
சிலர் செய்த சதியால் நான் 14 ஆண்டுகள் வனவாசம் போன மாதிரி இங்கே வர முடியாமல் இருந்தது. இப்பொழுது மீண்டும் உங்களை தேடி வந்து விட்டேன். மீண்டும் நமது பகுதியில உங்களுக்காக பணியாற்ற வாய்ப்பை கேட்டு வந்திருக்கின்றேன். இந்த முறை பாரதிய ஜனதா கட்சி தலைமையிலான கூட்டணியில நமது OPS அவர்களின் அணி, தமிழ் மாநில காங்கிரஸ், நமது தமிழக மக்கள் முன்னேற்ற கழகம், தமிழர் தேசம் கட்சி போன்ற 12 கட்சி கூட்டணியில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் வேட்பாளராக குக்கர் சின்னத்திலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக வந்திருக்கின்றேன். மீண்டும் உங்களுக்கு பணியாற்ற வந்திருக்கின்ற என்னை நமது தொகுதியின் வளர்ச்சிக்காக பணியாற்றுகின்ற வாய்ப்பை தரும்படி கேட்டுக்கொள்கிறேன். பிரதமர் மோடி அவர்கள் மூலம் நமது கோடாங்கிப்பட்டி உட்பட அனைத்து பகுதிக்கும் தேவையான திட்டங்களை நிறைவேற்றி தர நீங்கள் மூன்றாவது முறையாக பிரதமர் அவர்கள் மோடி அவர்கள் பதவியேற்க குக்கர் சின்னத்திலே வாய்ப்பளிக்க வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.